ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். இந்த செய்தியோட தலைப்பு இன்னைக்கு இதுதான், பொறாமை. அதுதான் இந்த செய்தியுடைய தலைப்பு. அந்த இது வந்து யாரை குறிச்சு போட்டிருக்குன்னா யோசேப்பை குறிச்சு போட்டிருக்கு. யோசேப்பு ஐயா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆஹ் அவங்க தகப்பனுக்கு வந்து செல்ல பிள்ளையா இருந்தாரு. அப்போ அவங்க அப்பா வந்து அவங்க அந்த பையன் என்னென்ன யோசேப்பு அவர் வந்து என்னென்ன விருப்பப்படுறாரோ அதெல்லாம் யோசேப்புக்கு அவங்க அப்பா பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப அந்த சகோதரர்களுக்கு, யோசேப்புடைய சகோதரர்களுக்கு அது பிடிக்காம இருந்தது. பிடிக்காம இருந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, யோசேப்பை எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி வகை தேடினாங்க. வகை தேடிட்டு ஒரு நாள் அவங்க ஆடுகளை ஓட்டி கொண்டு போகும்பொழுது அவருடைய தகப்பனார் என்ன செய்தார்கள்னா, நீ யோசேப்பிடத்தில் நீ போய் அவனுக்கு வந்து சாப்பாடு கொண்டு கொடுத்து அவன் நல்லா விசாரித்துட்டு வான்னு சொல்லி அனுப்பும்போது யோசேப்பு என்ன செய்யறாருன்னா போறாரு. போகும்போது அவரை வந்து குழிக்குள்ள தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டோம்னா அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, அவருக்கு யோசேப்பு மேல அவங்க அதிகமா பொறாமை கொண்டார்கள் இருக்குது. ஏன் அப்படின்னா தகப்பன் அவர் மேல் ரொம்ப அன்பா இருக்கிறார், பிரியமா இருக்கிறாருன்னு சொல்லி சகோதரர்களுக்கு பொறுக்க முடியல, பொறாமை கொண்டார்கள். பொறாமை கொண்டு யோசேப்பை கொலை செய்ய, தன் சொந்த சகோதரனை கொலை செய்யற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க பொறாமைனால. இந்த நாட்கள் அநேக குடும்பங்கள்ல வந்து ஒரு குடும்பங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இப்படி குடிப்பிறப்புகள் இருப்பாங்க. ஆனா ஒருத்தவங்க ஒரு உயர்வுக்கு வந்துட்டாங்கன்னா மற்றவங்களுக்கு அது பொறுக்க முடியாத ரொம்ப பொறாமை குணங்கள் இருக்கும். குடும்பத்துல ஒரு சின்ன வசதி வாய்ப்புகள் வந்துட்டுனா அது மற்றவங்களுக்கு அது பொறுக்க முடியாத ஒரு பொறாமை குணங்கள் இருக்கும். அது பொறாமை நாவி. அந்த ஆவிகள் வந்து யாருக்கிட்டையுமே இருக்கக்கூடாது. பொறாமைப்படுறவங்க வந்து இந்த பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. அதே போலதான் ஆதியாகமும் ஆஹ் மூன்றாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கிறது. அதுல என்ன, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது. ஆஹ் அது வந்து என்ன செஞ்சிரு அப்படின்னா, ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று கேட்டது. அது எப்படின்னா, அவன் வந்து தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து தள்ளப்பட்டவன். இனி அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வந்து யாருமே போகக்கூடாதுங்கிற ஒரு பொறாமை குணம். அந்த பொறாமை குணத்தினால ஆண்டவர் வந்து ஆதாமை ஏவாளை உருவாக்குற பொழுது அவனுக்கு வந்து அந்த வஞ்சகம் வந்துகிட்டு, இனி வந்து நம்ம நம்ம இருந்த இடத்துக்கு நீ யாராவது போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதாமை ஏவாளை வஞ்சிக்குன்னு சொல்லி ஏவாள் மூலமா சத்துரு என்ன செஞ்சானா வஞ்சிச்சான். அவன் வந்து அந்த பொறாமை குணத்தினால யாரும் அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது, அந்த பொறாமை குணத்தினால ஏவாளை வந்து பாவம் செய்ய பண்ணிட்டான். அதே போலதான் நிறைய அநேக இடங்கள்ல வந்து அநேக குடும்பங்கள்ல சபைகள்ல அநேக இடங்கள் உலக பிரகாரமா அநேக இடங்கள் இந்த பொறாமை அதிகமா கிரியை செய்யுது. ஒரு உலக பிரகாரமான ஒரு ஆசீர்வாதங்கள் வந்துட்டு அது மற்றவங்களுக்கு பொறுக்க முடிய மாட்டேங்குது. சொத்துக்கு மூலமா எத்தனை குடும்பங்கள கொலைகள் நடக்குது. சொத்து தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொலை பண்றது, பெத்த தாய் தகப்பனையே கொல்ற அளவுக்கெல்லாம் எழும்பி இருக்கிறாங்க.
ஒரு ஒரு வீடியோ பார்க்கும்பொழுது இந்த வீடியோல அந்த ஒரு பாட்டியை போட்டு அவ்வளவு கொடுமை பண்றாங்க. அது பணத்தை காட்டி காட்டி அவ்வளவு கொடுமை பண்றாங்க. இதெல்லாம் இந்த உலகத்துல ரொம்ப கொடூரமா நடந்துகிட்டு இருக்குது. அதான் தேவன் சொல்லியிருக்கிறாரு, கடைசி காலத்துல அநேகருடைய அன்பு தணிந்து போன்னு சொல்லியிருக்கிறாரு. அநேகருடைய அன்பு தணிந்து போய்கொண்டே இருக்குது. எல்லாமே இந்த பொறாமை குணங்கள் தான். இந்த பொறாமை தான் பயங்கரமான ஒரு பிசாசு. அதே மாதிரி கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ஒண்ணுலயும் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மாமிசத்தின் கிரியைகளை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அந்த மாமிசத்தின் கிரியைகள்ல இந்த பொறாமை குணங்கள் ஒன்று இருக்குது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி ஒன்றாவது வசனம், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், கல களியாட்டுகள், இது எல்லாமே மாமிசத்தின் கிரியைகள். அதுக்கு முன்னாடி நிறைய காரியங்களை தேவன் அதை பத்தி சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த பொறாமை குணங்கள் இருக்கும் பொழுது நம்ம நித்திய ராஜ்யத்துக்குள்ள போகவே முடியாது. யார் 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 எப்படி வளர்ந்துட்டு போடு, தேவன் வந்து ஒவ்வொரு என்னென்ன ஆசீர்வாதங்களை கொடுக்கிறாரோ அதன்படி அவங்க வளர்ந்துட்டு போறாங்க. அது நமக்கு கிடைக்கணும். ஒரு சொத்தா இருக்கட்டு, ஒரு பணமா இருக்கட்டு, ஒரு பொருளா இருக்கட்டு, தேவன் நமக்குன்னு வச்சிருக்காங்கன்னா அது யாராலையும் அவங்க எடுத்துட்டு போக முடியாது. அது நமக்குள்ளது நமக்கு தான் தேவன் தருவார். அதை விட்டுட்டு அவங்களுக்கு அதிகமா கொடுத்துட்டாங்க. இப்ப பெற்றோரை பெற்றோரை எடுத்துக்கிட்டாலும் ஆஹ் நிறைய குடும்பங்கள் நிறைய குடும்பங்கள் இது நடக்குது. நிறைய குடும்பம் சொல்லி நான் கேள்வியும் பட்டிருக்கிறேன். ஒரு பிள்ளைக்கு ஒரு மாதிரி பண்றாங்க, இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு மாதிரி பண்றாங்க. இப்ப கல பயப்படவே செய்யாதுங்க. உங்களுக்குன்னு தேவன் வச்சிருக்கிறாரு, அது நிச்சயமா உங்க கையில வந்து சேரும். அவங்கள்ட்ட அந்த அதை புடுங்கணும், பறிக்கணும் அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க நினைக்கவே செய்யாதீங்க. நம்மள்ட்ட அந்த பொறாம குணங்கள் இருக்கவே வேண்டாம். நமக்கு உரியது நமக்கு தேவன் எப்ப என்னைக்கு இருந்தாலும் நமக்கு வச்சிருக்கிறார், அது தேவன் தருவார். அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். காத்திருந்து அதை நம்ம அதை பெற்றுக்கொள்வோம். அதே மாதிரி சபைகள்ல ஆவிக்குரிய கூட்டங்கள்ல வந்து ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்துல கொஞ்சம் வளர்ந்துட்டாங்களா, தேவன் தேவன் அவங்களை வளர்த்து விடுவாரு. அப்போ அதுக்கு நம்ம நமக்கு முன்னாடி வந்தவங்க யோசிப்பாங்க, இப்ப வந்த இவங்கெல்லாம் என்ன இப்படி இது பண்றாங்க அப்படின்லாம் அந்த மாதிரி பொறாம குணங்கள் வரும். அதை பத்தி சோர்ந்து போகாதீங்க. தேவன் உயர்த்துறது எந்த மனுஷனாலும் தள்ள முடியாது. அவர் உயர்த்தும் போது எவ யாருமே குறுக்கால நிக்க முடியாது. பொறாமப்படுறவங்க படட்டும். அதே மாதிரி நான் அவங்க பொறாமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட அந்த குணங்கள் இருந்துடக்கூடாது. நம்ம எப்பவுமே பியூர் நட்டியா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். நம்மள்ட்ட பொறாமைகள் வரும் கண்டிப்பா. நம்ம மாமிசத்துல இருக்கிறனால பொறாமைகள் வரும். ஆனா நம்ம அதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. நமக்கே தெரியும் பொறாமைக்கு வருதுங்கிறது நமக்கே தெரியும். ஆனா நம்ம அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம ஆத்மாவை நம்ம பரிசுத்தமா காத்துக்கொள்ளணும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. Ameen. ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களில் ஏசப்பா பொறாமை எங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்று நீங்க எங்களுக்கு போதித்தீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் மேல் பொறாமை கொண்டு கர்த்தாவே ஆண்டவரே ஏசப்பா அவரை குழிக்குள்ளே தள்ளிவிட்டார்கள். ஆனால் நீங்க யோசேப்பை உயர்த்தினீங்க ஏசப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம், அதிகாரியாக வைத்தீங்க ஏசப்பா. உமக்கு நன்றி அப்பா. எத்தனை பேரோ கர்த்தாவே எங்கள் மேல் பொறாமை கொள்ளலாம் ஆண்டவரே கர்த்தாவே. ஆனால் நாங்க எதுக்கும் நீங்க ஒப்பு கொடுக்க மாட்டீங்க ஏசப்பா. எங்களை நீங்க ஒரு நாள்ல ஒரு நாள் நீங்க எங்களை உயர்த்துவீங்கப்பா.
அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் இது எல்லா காரியத்துக்காக நாங்கள் காத்திருக்கோம் ஆண்டவர். எங்களுக்கு அதற்குரிய பலத்தை தாருங்கப்பா தகப்பனே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தகப்பனே, நாங்கள் ஒன்றுமில்லையா, நாங்கள் வெறுமையான பாத்திரங்கள் ஆண்டவரே. நீர் எங்களை ஆட்கொள்ளுங்கப்பா. இந்த உலக ஆசபாசங்கள், சொத்தோ சுகமோ பணமோ பொருளோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை ஆண்டவரே. நீர் மட்டும் இருந்தால் எங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்பா. நீர் மட்டும் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. கிருபையா இருங்க. துதி கன மகிமையில அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். Hallelujah, Hallelujah, Hallelujah. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.